அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 24/7/2025 ஆடி மாதத்தின் 8ஆம் நாள் வியாழக்கிழமையில் ஆடி அமாவாசை. இந்த நாள் முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் எவ்வளவு முக்கியமான நாளாக கருதப்படுகிறதோ அதை போலவே கண்திஷ்டி தோஷங்களை நீக்குவதற்கும் உரிய ஒரு முக்கியமான நாளாகவே இருக்கு. இந்த நாள்ல நாம குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையை நிச்சயமா தீர்த்து வைக்குங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான பூஜை முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இதற்கு முன்னாடி நிறைய பதிவுகள் நான் பதிவு செய்திருக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தவறாம அந்த பதிவுகளையும் பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆடி அமாவாசை என்று நிறைய பேர் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன் வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால், அது மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி நாக சதுர்த்தி, ஆடி நாக பஞ்சமியில சிறப்பு யாக வேள்விக்கு நீங்க முன்பதிவு செய்துக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கே தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருளும் கண்டிப்பா எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய பொருள் தான். இந்த 3 பொருளையும் ஒரு கருப்பு நிற துணியில எடுத்து முடிஞ்சு வச்சுக்கிட்டு கிழக்கு திசையை நோக்கி நின்று உங்க தலையை வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுத்திட்டு உங்க வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் எரிச்சிருங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களோடு நீங்க மற்ற பொருட்கள் எப்பவும் சேர்க்கிற பொருட்களை தாராளமா சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடுகு, அடுத்தது மிளகு, அடுத்தது எள். இது மூணுமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நிச்சயமா போக்கி கொடுக்கும். இது மூணும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கருப்பு துணியில எடுத்து முடிஞ்சு வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி சுத்திக்கோங்க. இது கூட நீங்க கற்பூரம் சேர்த்துக்கலாம், வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கல்லுப்பு சேர்த்துக்கலாம், வெண்கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அடுப்பு கறி இருந்தால் அடுப்பு கறியும் சேர்த்துக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நீங்க தலையை சுத்தி கொண்டு போய் எரிக்கும் போது தீய செய்வினை பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தால் கூட அது நிச்சயமாக நீங்குங்க. ஆடி அமாவாசை நாள்ல தவறாம இதை செய்யுங்க. அதை மாதிரி எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறது இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து இருபுறமும் நல்லா குங்குமம் தடவிட்டு தலையை சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில போடலாம். அதையும் இன்றைய தினத்துல செய்யறது ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த சூட்சுமத்தில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி செய்வினை பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பவராக இருந்தால் தவறாமல் கமெண்ட்ல தெரிவிங்க. அதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் சொல்லிக் கொடுக்குறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.